கிரைண்டர்ல மாவு அரைச்சு தான் பார்த்துருக்கீங்க. ஆனா இங்கே புருஷனையே அரைச்ச சம்பவம் தான் உத்தரப்பிரதேசத்துல நடந்திருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலம் காசியாபாத் பகுதியை சேர்ந்தவர் 36 வயசாகிற அக்ஷய். இவரோட மனைவி தான் 28 வயசாகிற ரூபி. இவங்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருந்திருக்கிறாங்க. இந்த நிலையில தான் இந்த ரூபிக்கும் அதே பகுதியை சேர்ந்த இன்னொரு வாலிபருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு கள்ளக்காதலா மாறி இருக்கு. இந்த ரூபி கணவன் வீட்டுல இல்லாத நேரத்துல எல்லாம் தன் கள்ளக்காதலனோட அடிக்கடி உல்லாசமா இருந்துட்டு வந்திருக்கிறாங்க. இந்த விஷயம் அக்ஷய்க்கு தெரிய வந்திருக்கு. அதனால அக்ஷய் வேலைக்கு போறதா சொல்லிட்டு ரூபியை கண்காணிச்சிருந்திருக்கிறாரு. ரூபியும் வழக்கம் போல தன் கணவன் வேலைக்கு போயிட்டதா நினைச்சுக்கிட்டு தன் கள்ளக்காதலனை வர சொல்லி தனிமையில இருந்திருக்கிறாங்க. அதை பார்த்து அதிர்ச்சியான அக்ஷய் மனைவியை கடுமையா கண்டிச்சிருக்கிறாரு. ஆனாலும் ரூபி அதையெல்லாம் எதையுமே கேட்காம மறுபடியும் தன் கள்ளக்காதலனோட அடிக்கடி தனிமையில இருந்துட்டு வந்திருக்கிறாங்க. இதனால கணவன் மனைவிக்குள்ள அடிக்கடி தகராறு ஏற்பட்டு தன்னோட கள்ளக்காதலுக்கு இடையூறா இருக்கிற கணவனை தீர்த்து கட்டணும்னு முடிவு பண்ணி ரூபி தன் காதலனோட சேர்ந்து அக்ஷயை கொலை பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பண்ண கொலையை மறைக்கிறதுக்காக கணவரோட உடலை துண்டு துண்டா வெட்டி கிரைண்டர்லயும் மிக்சிலையும் போட்டு அரைச்சி சின்ன சின்ன பொட்டலமா கவர்ல கட்டி வெவ்வேறு இடங்கள்ல வீசியிருக்காங்க. இவ்வளவு பெரிய கொடூரமான சம்பவத்தை பண்ணிட்டு எதுவும் தெரியாத மாதிரி நாடகமான ரூபியையும் அவங்களோட கள்ளக்காதலனையும் மட்டும் இல்லாம உதவியா இருந்த சில பேரையும் இப்ப போலீஸ் அரெஸ்ட் பண்ணி ஜெயில போட்டிருக்காங்க.